யாழ்ப்பாணம் நூலகத்தை எரித்த மற்றும் கறுப்பு ஜூலையை உருவாக்கிய அமைச்சரவையில் இருந்தவர்களில் ரணில் விக்ரமசிங்க மட்டுமே இப்போது இருக்கிறார் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று வியாழக்கிழமை நடைபெற்ற கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் உரை ஆற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் உரையாற்றுகையில் கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை விவாதத்தின் போதும் வெள்ளை பத்திரிகை தொடர்பில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. அந்த பெயரை கூறும் போதே எமக்கு பயம் வருகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்றில் ரணில் விக்ரமசிங்கவால் கொண்டுவரப்பட்ட வெள்ளை பத்திரிகையின் நோக்கம் முழுமையாக கருமையானது. அந்த வெள்ளை பத்திரிகை மூலம் கருப்பு வேலை திட்டங்களை கொண்டு வந்த ரணில் போன்றோரே யாழ்ப்பாண நூலகத்திற்கு தீ வைத்தனர். கருப்பு ஜூலியையும் ஏற்படுத்தினர். இப்போது அரகலய வழக்கிலும் ரணில் தோல்வியடைந்துள்ளார். கருப்பு ஜூலையை உருவாக்கிய அப்போதைய அமைச்சரவையில் இருந்தவர்களில் தற்போது உள்ள ஒருவர் ரணில் விக்ரமசிங்க மாத்திரமாகும். இவ்வாறு சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார்.